இந்த அத்தி மரம் வந்து யானைக்காது அத்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வச்சு மூன்று வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் லாஸ்ட்டு ஒரு வருஷமாக வந்து நல்லா நிறைய காய் காய்க்குது வேர்லேருந்து. ஆனால் ஒன்று கூட பழமாக மாட்டேங்குது. எல்லாம் அந்த காயிலே வந்து அப்படியே காஞ்சி காஞ்சி அந்த காம்போட வந்து கீழே விழுந்துருது. இப்போ லாஸ்ட்டாக தென்னை மரத்துக்கு அமோனியா சல்ஃபேட் போட்டப்போ இதுக்கும் கொஞ்சம் போட்டு விட்டுருந்தோம், அந்த காய் வந்து இதுவும் நல்லா பழமாக வரும் அப்படின்னு. கரெக்டாக போட்டு இப்போ ஒரு ஒன்றரை வாரம் ஆகுது. அதுக்கப்புறம் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால வந்து இப்போ புதுசாக பிஞ்சு காய் எல்லாமே வந்து வச்சுருக்குது. இது அப்படியே பழமாயிரும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் பழமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதை எடுத்து பார்த்தேன், உள்ளே பெருசாக அது பழுத்தா கொஞ்சம் கொத கொதன்னு ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்ற மாதிரி. இது அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஸ்டிஃபாக காய் மாதிரியே இருந்துச்சு. தோல் மட்டும் கொஞ்சமாக வந்து பழுத்த மாதிரி இருந்துச்சு. நான் நிறைய கூகுள் பண்ணி பார்த்தேன். ஒரு சிலர் வந்து அந்த ஆணி அடிச்சு விடணும், ஆணி அடிச்சு விட்டா வந்து அது கொஞ்சம் வந்து ஸ்டிமுலேட் பண்ண மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து அது காய் காய்ச்சி பழம் பழுக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க சொன்னாங்க. சிலர் வந்து அதுக்கு இந்த முட்டை அமிலம் அதெல்லாம் வந்து போட சொன்னாங்க. நான் வந்து தென்னை மரத்துக்கு வந்து அந்த அமோனியா சல்ஃபேட் போட்டோம்ல, அது வந்து போட்டிருக்கேன். அமோனியா சல்ஃபேட் வந்து வச்ச பிஞ்சு வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு தான். இதுலேயும் அந்த பிரச்சனை தான் இருக்குது. காய் நிறைய வைக்கிது, ஆனால் ஒன்று கூட பழமாகாமல் அப்படியே காஞ்சி காஞ்சி கீழே உதிர்ந்துடுது. அதனால் வந்து அது போட்டு விட்ருக்கேன். எப்படி இருக்குதுன்னு தெரியல. எல்லாமே நான் புதுசு தான், இப்போ புதுசாக வச்சு அது எதுவுமே அதை பற்றி தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்போ தான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேல்னு பிஞ்சு, அது வேர்லேருந்து அந்த கிளை கிளை அந்த இலை கிட்டேலாம் வராது. அந்த வெறும் அந்த குச்சி மாதிரி இருக்கும்ல அந்த தண்டு, அதில் தான் வந்து நல்லா கொத்து கொத்தாக பிடிக்கும். அது கீழே அந்த பெரிய தண்டு வேர்கிட்ட தான் வந்து நிறையா வந்து பிடிக்கும். அத்தியை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இன்னொன்று வந்து குச்சி அத்தி, அது நான் வச்சிருக்க பேர். அது குச்சியில் இலையே இருக்காது, ஆனால் குச்சியில் நிறைய பழம் இருக்கும், சூப்பராக இருக்கும் அது. இது வந்து நாங்கள் அப்போதைக்கு எந்த அத்தின்னு தெரியாமல் வாங்கிட்டு வந்தது தான். பார்ப்போம் எப்படி காய்க்குதுன்னு. இந்த சட்னி வந்து வெங்காயம், தக்காளி, ஜீரகம், வரமிளகாய், உப்பு அவ்வளோதான். சும்மா போட்டு வதக்கி அப்படி கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை போட்டு அரைச்சிட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சீரகம் கொஞ்சம் போடுறதுனால இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் மோர் வந்து எப்பவும் போல் வந்து காலையில் வந்து அடிச்சாச்சு. நான் நிறைய வெண்ணெய் ஆடை எடுத்து வச்சேன் அப்படின்னா நிறைய வரும். இல்லை இன்றைக்கி மோ மோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணோன்னா அன்னன்னைக்கு தயிர் வந்து சாப்பிட்டு மீதி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்ல, அது டிஃபன் பாக்ஸில் போ ஊற்றி நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் அடிச்சிருவேன். அது எப்படியும் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அந்த அளவுக்கு வெண்ணெய் வரும். நான் இந்த மதிக்கோதியில் சிக்கு எடுக்கிறத ரொம்ப வருஷமாக பண்ணவே இல்லை, இப்போ தான் பண்ணுறேன். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது, முடி கொட்டாத.